பைத்தியக்காரர்களின் கேள்விக்கு பதில் இல்லை, பிமல் ரத்நாயக்க அர்ச்சுனாவுக்கு பதில் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர்கள் முன்வைக்கும் கேள்விகளுக்கு நான் பதிலளிப்பேன், ஆனால் பைத்தியக்காரர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க மாட்டேன் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்க மறுத்து இந்த விடயங்களை குறிப்பிட்டிருப்பதாக அந்த செய்தி தெரிவிக்கிறது. எனவே பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வில் நிழற்கட்டளை 27 கீழ் 2 கீழ் வடக்கில் அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எழுப்பிய கேள்வி இருந்த நிலையில் அமைச்சர் அதற்கு சரியான பதிலை வழங்கவில்லை என்று அர்ச்சுனா எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அமைச்சர் சிரித்தவாறு குறிப்பிட்டார். எனவே அமைச்சர் ரத்நாயக்க பதிலளித்த பின்னர் மேலதிக கேள்விகளை எழுப்பிய அர்ச்சுனா, சண்டியன் இல்லாத இடத்தில் நொண்டியனும் சண்டியன் தான், யாழ்ப்பாணம் என்பது தேசிய மக்கள் சக்தி வெற்றிலை பெட்டி அல்ல, நான் கேட்ட கேள்விகளில் ஒன்றுமேனும் பதில் வழங்கப்படவில்லை, வடக்கில் அபிவிருத்தி என்ற போர்வையில் மக்களின் காணிகள் பெறப்படுகின்றன, அங்கே மக்கள் காணிகளுக்காக சாகும் வரையில் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள், அபிவிருத்தி குழு கூட்டங்களில் அபிவிருத்தி தொடர்பில் செய்த ஒரு வேலையை கூறுங்கள், எனவே கல் நடுவதாக ஆட்களை பேய் காட்டக்கூடாது, சும்மா ஆட்காட்டுதல் பேய் காட்டுதல் வேலையை யாழ்ப்பாணத்தில் வைக்க வேண்டாம், யாழ்ப்பாணம் உங்களின் வெற்றிலை பெட்டி இல்லை என்பதாக தெரிவித்தார்.
අවස්ථාවක් විතර ගොඩනගන්න පසුගිය අවුරුදු 70 ගාණක් තිස්සේ රටට වෙලා තියෙන විනාශය. පරණ ගොළු වළාවල වටින්නේ නැතුව පරණ හොරු මිනිස්සු කියලා ඒ හොරුන්ට තාම කවදා එක් අතයක් ඉන්න පුළුවන් වලාවල හැරෙමින් තැන්වල. ඒ නිසා ඒවෙන් තේරිලා ව්‍යවස්ථාවක් කල්පනා කරලා සභාව මැඩ කිරීම තුලින් අපි වලාවේ ලාභ වැඩි කරගෙන තිබෙනවා.
இதன் பின்னர் அமைச்சர் ரத்நாயக்க அதற்கு பதிலளிக்காமல் சபையில் தினப்பணிகளை முன்னெடுத்து அமைச்சின் அறிவித்தல் ஒன்றை வாசிக்க ஆரம்பித்தார்.
වැඩසටහනකදී මෙතුමා මේ හිටපු 99
ஆனால் அர்ச்சுனா தொடர்ந்தும் பதில் கூறுங்கள் என்று அமைச்சரை நோக்கி அங்கு தெரிவித்துக் கொண்டே இருந்தார்.
නෑ මේක ආර්ථික අසන ප්‍රශ්න වල කියන්නේ. ගිහි සමනය අයත් නොදන්නේ අයට ඔහුත් නොදන්නේ ඔහු යන මානේ.
இவ்வேளையில் ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவும் ஏதோ ஒன்றை அமைச்சரை நோக்கி கூறினார்.
මොකද්ද මේ සතිපට වෙලා තියෙන වැදගත් ප්‍රශ්නයක් නේද? වැදගත් ප්‍රශ්නයක් නේ අයිසර්.
அந்த வாட்டுக்கே உங்களையும் அனுப்ப வேண்டி வரலாம் என்று சுஜீவ சேனசிங்கவை நோக்கி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சிரித்தவாறே கூறினார்.
ඒ නිසා මම ඔබට එන්නම් අර සින්දුව තමයි ඔබතුමාගේ තේමාව තේරෙන්නේ. ප්‍රධාන වැඩ කටයුතු ආරම්භයේදී කෙටුම්පත් සහ යෝජනා කතානායකතුමනි, 2026 මුදල් වර්ෂ සඳහා
எனவே இதேவேளை அர்ச்சுனா தொடர்ந்தும் சபைக்குள் கூச்சலிட்டுக் கொண்டிருந்த நிலையில் அமைதியாக இருக்குமாறு சபாநாயகர் தொடர்ந்தும் அவருக்கு எச்சரிக்கை விடுத்தார். ஆனால் அர்ச்சுனா அமைதியை கடைபிடிக்காமல் அமைச்சரை பார்த்து ஏதோ ஒன்றை கூறிக்கொண்டே இருந்த போது, நான் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கேள்விக்கு பதிலளிப்பேன், ஆனால் பைத்தியக்காரர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க மாட்டேன், தயவு செய்து என்னை பேசுவதற்கு இடமளியுங்கள், இல்லை என்றால் இங்கே இடையூறு ஏற்படுத்துவரை வெளியே போடுங்கள் என்று அமைச்சர் அவர்கள் காரசாரமாக கூறினார். இதன் போது ஒழுங்கு பிரச்சனையை எழுப்பி எழுந்த அர்ச்சுனா அவர் பதிலை வழங்கவில்லை, அவர் இப்போது பைத்தியம் என்று கூறினார், அந்த வசனத்தை நீக்குமாறு கோருகிறேன் என்பதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்தும் அமைச்சர் அர்ச்சனாவுக்கு பதிலளிக்காது அமைச்சின் அறிவித்தலை வாசித்து அவர் அமர்ந்து கொண்டார். எனவே இவ்வாறு தொடர்ச்சியாக இருவருக்கும் இடையில் இந்த கருத்து மோதல்கள் இடம்பெற்றுக் கொண்ட நிலைமையாக நேற்றைய பாராளுமன்ற அமர்வும் காணப்பட்டது.